ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சேன்னா என் கண்ணுக்கு ஒரு ட்ரம்மு தான் கண்ணுக்கு தெரிஞ்சுது.
ம்.
அது இவ தான். இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சானே தெரியல. என்ன சாப்பாடு செஞ்சு என்னதான்?
அரளிக்காய் துவையல். சரிங்களா?
ம்,
பால்டாயில் ரசம்.
பால்டாயில் ரசம் வேற.
அப்புறம் பூச்சிக்கொல்லி மருந்து கூட்டு.
ஓகே, வேற எல்லாம்
ம். சாணி பவுடரு போட்ட சாம்பார்.
ஆ இதெல்லாம் சாப்பிட்டு அப்படியே அடக்கமா அடக்கம் பண்ற மாதிரி படுத்துறேன்.
ம். உங்களுக்கு மட்டும் அது.
அதுதான் மாறு. பாருங்க ஃப்ரெண்ட், இப்படிப்பட்ட ஒய்ஃப் கிடைக்கிறது நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோன்னு.
எஸ்.
எந்த டைம்லயுமே உயிரை கையில பிடிச்சிட்டே தூங்க வேண்டியதா இருக்குது. அது
குழவிகள் கூட வாங்கலாம்னு இருக்கிறேன்.
வாங்க வாங்க,
ம், நைட்டு தூங்கும் போது வண்டியில அப்படியே போட்டுறலாம்.
அதுக்கு ரெஸ்டே சாப்பிட்டு படுத்துருவேன் நான்.
ம், சரிங்க.
சரியா? கரெக்டு தானே?
ம்.
நீங்களே சொல்லுங்க, இந்த மாதிரி பொரியல் வைக்கலாமா, இந்த மாதிரி குழம்பு வைக்கலாமா? உங்க ஒய்ஃப் எல்லாம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்களா?
சரி, டிஃப்ரெண்டா செஞ்சு பார்க்கணும்னு செஞ்சு பார்த்தீங்க.
பாத்தீங்களா?
அது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் உங்களுக்கு தான்.
அதுதான் பாருங்க, ஆளை கொல்றதுக்குன்னே இருக்கிறா பாருங்க.
நீங்க அதை
வா, எப்படிப்பட்ட ஆளுன்னு பாருங்க.
இதெல்லாம் சாப்பிட்டு நீங்க உயிர் பொழைச்சிட்டீங்கன்னா
வா, ஆஹ்
ம் வேற ஏதாவது எதுலயோ சர்ச் பண்ணியாவது உங்களுக்கு வேற மருந்து வாங்கி கொடுத்துருவேன்.
பரவாயில்ல அப்படிங்கிறியா நீ? எப்பட்றா நீ நினைக்கிற அந்த உயிர் வந்து இது பண்றதுக்கு எவ்வளவு பாதுகாக்க வேண்டியதா இருக்கு தெரியுமா? ம், சொல்லு.
ம் ம். ஆமா, இருந்து எனக்கு சாதிக்க போறீங்க.
ஏங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டு தானுங்க? பாத்தீங்களா? ஏன் இப்ப என்ன சாதிக்கல நானு?
வெட்டிய தண்டமே இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டுக்கும் இந்த வீட்டுக்கும்.
இப்ப நான் என்ன சாதிக்கல?
ஓ, எப்படி சொல்றது, நீங்க செத்து போற வாயில சொல்லுவாங்க, அப்புறம் வேற இல்ல இல்ல எதிர் சொல்லுவாங்களா?
வாயில தான் சொல்லுவாங்க.
எரும மாடு.
பாத்தீங்களா இவள? காலையில இப்ப எந்திரிச்சேன்னா என்ன சாப்பாடு செஞ்சேன்னு கேட்டா இந்த மாதிரி சொன்னானா ஒரு காஃபி கூட கொண்டு வந்து தரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா?
ஆஹ் எட்டு மணி ஒன்பது மணிக்கு அந்த உங்களுக்கு காப்பி வேற.
ஒன்பது மணிக்கு தான் எந்திரிக்கிறேன்.
ஒன்பது மணிங்க சாப்பாடு டைம் அது.
பாருங்க பாப்பா பாருங்க, சாசுக்குட்டி பாருங்க, ஒன்னும் தூங்கிட்டு இருக்கிறா. ஏய் சாசுக்குட்டி எந்திரிமா.
அவன் நைட் எல்லாம் வாக்கிங் போவா சுகர் பேஷண்ட் மாதிரி.
பாத்தீங்களா?
பகல்ல பத்து மணி வரைக்கும் தூங்குவா.
நைட்டு இப்போ ஒரு மணி ஆயிடுச்சுங்க அவன் தூங்குறதுக்கு. என் கூட விளாண்டுட்டு அப்படியே தூங்காமே இருந்தாங்க பாருங்க. அப்படியே சொன்னானா அப்படியே நடிப்பு பாருங்க, செம தூக்கமா அப்படி தூங்குற மாதிரி நடிப்பேன். ஏய் எந்திரி எந்திர.
சரி விடுங்க, தூங்கட்டும், நம்ம வண்டியில போலாம்.
ம், நம்ம வண்டியில போலாம், எந்திரி போலாம், என்னதான் நட போலாம். பாத்தீங்களா முழிக்கிறா பாரு. பாத்தீங்களா? இப்படிதான் பண்றான். அவன் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. தம்பி சந்திரதேவி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். ஒரு வேளை சொன்னது உண்மையா போயிடுச்சுன்னா அப்டேட் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் இருக்க மாட்டேன்ல. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்னைக்கு இன்னைக்கு வந்து காலையில சின்ன ஒரு அப்டேட்டு.